வாழ்வோம் அழிவோம். காதற்ற ஊசியும் கடைக்கண் வாராதுதான். கடைசி காலத்துல ஒரு காதில்லாத ஊசி கூட உன் கூட வராதியா, உன்னால கொண்டு போக முடியாதுயா, யூஸ்லெஸ் மேன். இதுக்கு போய் அழுறிய லூசு பையிலங்கிற மாதிரி அவருக்கு அது புரிஞ்சுது. இப்ப அவன் குருவாயிடுச்சு. ஏன்னா தனக்கு ஊமை இல்லாதவன், அது சின்ன பையனா இருக்கலாம் கிழவனா இருக்கலாம், அங்க வயது வித்தியாசங்கள் உருவங்கள் அல்ல, அங்கிருந்து வரக்கூடிய மாணிக்கம் மரகதம் மாதிரி அந்த கருத்துக்கள், நவரத்ன கருத்து மாதிரி அது வந்து விழுது. ஏன்னா அவரால் இதுவரை அவர் சிந்திக்காத ஒரு விஷயம் யாருக்கும் தெரியும். அது வந்து அப்போ அவர் அட்டாக் பண்ணுது. எப்போ இப்ப நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்ப நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஏய் லவ் பண்ணாதடா, சிரிச்சு சிரிச்சு பேசுவோம், உங்ககிட்ட காசு வாங்குறத வர ஆஹ் கடைக்கு வரும் அது வரும் எல்லாம் சொல்லும். அப்புறம் உன்னோட ஒரு நல்ல ஆள் கிடைச்சிட்டா அடுத்த நிமிஷம் கழிச்சு விட்டு போயிடுவாடான்னு. படா என்ன ஏமாத்த முடியுமா, நான் இப்படி ஆள் தெரியுமா ஆனா அப்படின்னு இவனு சொல்லிட்டு மொதல் இப்ப அவன் எத்தனை ஃப்ரெண்டு சொன்னாலும் இப்ப பொண்ணு பழகுது, அந்த பொண்ணை பத்தி எல்லாம் சொல்றாங்க, அவன் கண்டுக்கவே இல்லை. அதெல்லாம் என்கிட்ட முடியாதுதான். பாத்தீங்கன்னா கரெக்டா ஆப்போசிட் போயிட்டான். என்ன பண்ணிட்டான், போயிட்டான், நிறைய பணத்தை எல்லாம் வாங்கிட்டு போயிட்டான். இப்ப இவன் ஏமாந்த பிறகுதான் இப்ப தெரியுது, எத்தனை ஃப்ரெண்டு சொன்னோம், எத்தனை பேர் சொன்னான், நம்ம நம்பலையே. ஏன்னா அப்ப நம்ப முடியல, ஏன்னா அனுபவிக்கல. இப்ப அனுபவிச்சுட்டான். அவ சொன்னா எனக்கு ஒரு கையெழுத்து போட்டு செக்கு கொடு, நான் யாருக்காவது கொடுக்கணும்னு சொல்லி கேக்குறாங்க. இவரு நம்ம ஆளுதானேன்ட்டு என்ன பண்ணிட்டாரு, அமௌண்ட் போடாம பிளைன் செக்கு கொடுத்துட்டாரு. அவ போய் மினிமம் கேரண்டி கூட எல்லாம் எடுத்து போயிட்டா. யோசிச்சு பாருங்க. அடுத்த நிமிஷம் அவன் மெசேஜ் வருது, வித்ரா ஆயிடுதுன்னு. எப்படி இருக்கும்? இப்பந்தான் நெஞ்சில இடிச்ச மாதிரி சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம், எவ்வளவு நெஞ்சில இடி வாங்குற பொழுதுதான். முதல் சொல்லும் போது தெரியாது. இப்ப நிறைய பேருக்கு ஞானத்தை பத்தி நீங்க சொன்னீங்கன்னா அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், தொண்ணூறு வயசுல பாக்கலாம், செத்தம் வர்றது தானே, செத்தம் வர யாருக்கு தெரியுது, ஈஸியா பேசுவாங்க. இன்னும் அனுபவிக்கவில்லை. ஒரு நோயை பத்தி நீங்க சொன்னீங்கன்னா கூட வலி வந்தா தாங்குறத டாக்டர் போவா, நான் டாக்டர் வரட்டுமாம்பா. இவன் பல் வலியில கிடந்து துடிச்சிட்டு இருப்பான். கேட்கறவங்க என்னமா பண்ணுவாங்க, அழ முடியுமா? பல்லுன்னு இருந்தா வலி வரதான் செய்யும், வந்தா வா தாங்கிக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு போயிருவாங்க. அவனுக்கு வலி வந்துங்க வைங்க. அப்பதான் அப்போ ஒரு விஷயத்தை நாம் படுகிற பொழுதுதான், நம்ம படலைன்னா மத்ததெல்லாம் சாதாரணமா இருக்கும். இப்ப இங்க இவர் அனுபவிக்கிறார்.
செத்தா வராது. அப்ப அதுக்கா நம்ம இவ்வளவு சண்டை போடுறோம், இவ்வளவு கத்துறோன்ட்டு அடுத்த நிமிடம் எல்லாத்தையுமே இழந்துட்டு ஓடுறா. யோசிச்சு பாருங்க. அப்ப அவருக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா ரெமெடி கொடுக்குறான். குருபிரான் செய்வது வந்து என்னன்னா நிரந்தரத்தை உங்களுக்கு கொடுப்பார். மத்தவங்க டாக்டர் எல்லாம் வந்து டெம்பரரி ரிலீஃப் தான். ஆனா குரு வந்து உங்களுக்கு பெர்மனன்ட் ரிலீஃப் கொடுப்பார். அதுதான் அங்க அவருக்கு கிடைச்ச. இனிமேல் எதை பத்தியும் அவர் கவலைப்பட மாட்டார், எதை பத்தியும் பயப்பட மாட்டார். வாழ்க்கையிலே நடக்குது. ஒரு மண்டபத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. திருடர்கள் போறான், அவனை வந்து போலீஸ் விரட்டிட்டு போகுது. சேவர்கள் கையில இருந்த காசு மாலையை தூக்கி இவன் காவலாளிகள் புடிச்சிட்டா போயிடும், இவன் தூங்கிட்டு இவன் மேல போடணும்னு தூக்கி போட்டு அவன் போயிட்டாங்க. அப்புறம் வந்து இவன் வாங்கிடலாம். விரட்டிட்டு போன காவலாளி அவன் போன திசை தெரியல. திரும்பி வரும்போது பார்த்தா இவர் படுத்து கிடக்கிறார். இவருடைய கழுத்து மேல மார்புல அந்த மாலை, பட்டந்தாருக்கு மார்புல மாலை இருக்கிறது. முடிவு பண்ணிட்டாங்க, அரசுகிட்ட போய் நம்ம அவன்னு சொல்ல வேண்டாம், ஏன்னா ஓடினவனை பிடிக்கலன்னா நமக்கு தான் பிரச்சனை வரும், மாட்டினவனை நம்ம கொண்டு போய் வச்சுக்குவோம். இன்னைக்கு அப்படிதான் இருக்கும். ஓடினவனை விட்டாங்க, மாட்டினவர் இவர் தான். ஏன்னா இவர் கழுத்துல தானே இருந்தது. உடனே இவரை எழுப்பி, நீ தானே திருடன ராணிட்டு இருந்தேன். இவரு பெப்ப பையன் முழிக்கிறார். ஏன்னா இவருக்கு எதுலையுமே ஆர்வம் இல்லை. நகையை பார்த்தும் சிரிக்கல, இவனோட பார்த்தும் பயப்படல, அப்படியே பாக்குற. வா எங்க கூட ஒண்ணுமே சொல்லல, அப்படியே அவரை கையும் கழுவுமா இழுத்துட்டு வர்றாங்க. வந்து அரசன் காட்டணும்னா அரசன் பார்த்தா ராணியினுடைய மாலை இருந்தான். அப்ப இவரா திருடிட்டு போனதுன்னு உடனே அவருக்கு என்ன பண்றான், தண்டனை கொடுக்குறான். யானையை விட்டு மிதிப்பதற்காக. புரியுதா உங்களுக்கு? அப்ப மனதுல எந்த பயம் பாரம் இல்லை, சுத்தமா மனம் சுத்தமாயிட்டுங்கிறதுக்கு தான் நான் இது சொல்லவா. அவர் வேட்டி சட்டை அவுத்துட்டு போனாருங்கிறது பெரிய விஷயம் இல்ல. ஒரு யானை கொல்ல வருகிற பொழுது கூட அதை பார்த்து பயப்படவில்லை, இறப்பை கண்டு அஞ்சவில்லை. ஏன்னா மனதில் பதிவில்லை. இப்ப நமக்கு வந்து ஏன் அழுறோம்னா, ஐயோ நமக்கு பிறகு நம்ம பிள்ளைகளை யார் பாப்பா, நம்ம குடும்பத்தை யார் பாப்பா, நம்ம சம்பாதிச்ச சொத்தை யார் பாப்பா, நம்ம நகைகளை யார் பாப்பா, இல்லையா? நம்ம தொழிலை பாக்குறதுக்கு ஆள் வேணுமே. இப்படி மனதுல இருக்க பாரம் நம்மளை என்ன பண்ணிட்டு இருக்குது, பயங்காட்டி கொண்டு இருக்கு. அப்ப பாரமே அற்றாதான் போறதுக்கே நம்ம ஆசைப்படுவோம். இல்லைன்னா இதெல்லாம் முடிச்சுட்டு போலாமே, என்னைக்கு முடியும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்ப ஒரு நிரந்தர தீர்வு எங்கே கிடைக்கிறது?
எங்க கிடைக்கும்? குரு பிரான்ட்ட தான் கிடைக்கும், மத்தவங்கள்ட்ட கிடைக்கும். அததான் அவர் சொல்றார், தனக்கு ஓவை இல்லாதான் தாழ்சே. அவங்களுக்கு தான் மனக்கவலையை மாற்ற முடியும். மனக்கவலைன்னு சொன்னா எல்லாமே நம்ம கவலை. வேலை இல்லைனாலும் கவலை, வேலை கிடைச்சி சம்பாத்தியம் இல்லைனாலும் கவலை, டிரான்ஸ்பர் கிடைக்கலனாலும் கவலை, கல்யாணம் கிடைக்கல பொண்ணு கிடைக்கலனாலும் கவலை, பொண்ணு கிடைச்சி பிள்ளை கிடைக்கலனாலும் கவலை, ஆஹ் வீடு இல்லைன்னா கவலை, வீடு கட்டின பிறகு வாஸ்து சரியில்லைன்னு கவலை, எங்கதான் கவலை இல்லை, எல்லாத்துலயுமே கவலை தான். அப்ப இந்த கவலை எங்க ஒட்டிட்டு இருக்குது? மனசுல இருக்குது. மனசுல வந்தோடனே மண்டையில பாரம் வந்து இயக்கத்தை அது வந்து அழுத்திடும், நிம்மதியை போயிடும், பயம் கொடுக்கும், சிந்திக்க முடியாது, எதையுமே உண்மைகளை உள்வாங்க முடியாது. அதுக்குதான் சொன்னார், மனசை எப்படி வச்சுக்கணும்? மனச பரிசுத்தமாக வைக்க, பாரமற்று வைத்திருக்க வேண்டும். அது யாரால் முடியும்? குருவால் தான்.